Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா மிஸ்டர் மனைவி சீரியல் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர வந்துருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சன்
டிவியில் மிஸ்டர் மனைவி சீரியல் வந்துட்டு போயிட்டுருக்கு. இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் சீக்கிரமே வரப்போகுது அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தோம். இதை தொடர்ந்து இந்த சீரியலில் இப்போ இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீரியலில் நடிக்கிற மெயின் லீடு ஹீரோயின் இந்த சீரியலை விட்டு விலக போகிறதா சொல்லியிருக்காங்க. இதை விட வேற ஒரு ப்ராஜெக்டில் கமிட் ஆகியிருக்காங்களாம். நல்ல கேரக்டர் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த சீரியலை விட்டு விலக போகிறதாகவும் ஷபானா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷபானா இந்த சீரியலில் விருப்பமில்லாதான் நடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இப்போ வந்துட்டு நல்லாவே தெரியுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷபானாவே அவங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் வேறொரு ப்ராஜெக்டில் நல்ல ஸ்டோரி, நல்ல கேரக்டர் கிடச்சிருக்கு, அதனால் சீரியல்லேருந்து இப்போது நான் விலகுறேன் அப்படின்னு அஃபிஷியலாக அவங்களே வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க.
இந்த.
இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.